نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في كلام القديم والقرآن العظيم والفرقان الحميد: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. உலகத்தின் முதல் ஆலயமாம் கஅபாவையும் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உறைவிடமாம் மதீனத்து நபவியும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய இவ் அவையின் தலைவர் அவர்களே, மிகவும் போற்றுதலுக்குரிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, மரியாதைக்குரிய இறையில்ல பொறுப்பாளர்களே, பாசத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் தனிப்பெரும் கிருபையினால் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறந்த மாதத்தை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்காக வேண்டிய வாய்ப்பை அல்லாஹ் நம்மை கொடுத்திருக்கின்றான்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தில் உதித்து மனிதனை மனிதனாக வாழ வைத்து ஆரம்பத்தில் மிருகமாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை, மிருக குணத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை மனிதனாக மாற்றினார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய கியாமத் நாள் சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மனிதர்களை மாற்றினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக அவர்களை பின்பற்றி நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிக அதிகமாக ஸலவாத் சொல்ல வேண்டிய கட்டாய கடமை இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு வார்த்தை இருக்கிறது என்றால் உலகத்திலே அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தை அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தை தான் அல்லாஹ்வுக்கு விருப்பமான வார்த்தை. எனவே தான் ஒரு நாளைக்கு எத்தனை முறை அல்லாஹ் அக்பர் சொல்ல வைக்கின்றான். பாங்கிலே ஆறு முறை, இகாமத்திலே ஆறு முறை, ஒரு ரக்காத் தொழுகையிலே ஆறு முறை, ஒரு ரக்காத்திலே. இதை போன்று எத்தனை ரக்காத்துகள் தொழுகின்றோம், எத்தனை முறை பாங்கு சொல்லுகின்றோம், எத்தனை முறை இகாமத் சொல்லுகின்றோம். ஒவ்வொரு ஆறு ஆறு முறை என்றால் எத்தனை முறை ஒரு நாளைக்கு சொல்லப்படுகிறது யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு விருப்பமான முறை, விருப்பமானது அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தை விருப்பமாக இருக்கிற காரணத்தால் அல்லாஹ் தஆலா அந்த வார்த்தை அதிகமாக சொல்ல வைத்திருக்கின்றான். அடுத்தபடியாக அல்லாஹ்வுக்கு விருப்பமானது முஹம்மது என்ற பெயர். அல்லாஹ்வுக்கு விருப்பமானது முஹம்மது என்ற பெயர். எனவே தான் அல்லாஹ் தஆலா அருமறையாம் திருக்குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான், வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய பெயரை நாம் உயர்த்தி காண்பித்திருக்கின்றோம், உம்முடைய பெயரை உலகளவிலே உயர்த்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். முகம்மதுடைய பெயர் எத்தனை முறை சொல்லி காண்பிக்க யோசித்து பார்க்க காண்பிக்கிறோம். உலகத்தில் ஒரு நொடி பொழுது கூட முஹம்மது என்ற பெயர் சொல்லப்படாமல் இருப்பது கிடையாது. உலகத்தில் ஒரு நொடி பொழுது கூட யோசித்து பாருங்கள். இப்போ ஈரோடு மாநகரிலே மக்ரிபுடைய பாங்கு சொல்லப்பட்டது. ஒரு பள்ளியிலே ஆறு இருபது, அடுத்த பள்ளியிலே ஆறு இருபத்தி ஒண்ணு, அல்லது ஆறு இருபது என்றால் கூட கடிகாரங்கள் எந்த கடிகாரம் ஒரே நேரத்தை காட்டுவது கிடையாது. ஒவ்வொரு நொடி பொழுதும் மாற்றமாக காண்பிக்கும். அஷ்ஹதன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹதன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் இரண்டு முறை பாங்கிலே சொல்லப்பட்டது. அது இந்த பள்ளியில் சொல்லி முடிந்த அடுத்த பள்ளியிலே சொன்னார்கள், அடுத்த பள்ளியிலே சொல்லுவார்கள். அது சொல்லி முடிந்த இகாமத் சொல்லப்படும். சரி, இரவு பகல் முழுவதும் நாம் சொல்றோமே, அப்ப இரவு அமைதியாக இருக்கும் என்றால் கண்டிப்பாக கிடையாது. உலகம் ஒரு உருண்டை. இங்கு இப்ப இரவு நேரம் இப்போ உட்கார்ந்திருக்கிறோம். பல வட வட நாடுகளிலே மேல நாடுகளில் பகல் நேரமாக இருக்கிறது. எத்தனை இடத்தில் லுஹருடைய நேரம், எத்தனை இடத்தில் சுபுடைய நேரம், எத்தனை இடத்தில் அசருடைய நேரமாக இருக்கும். ஆக எங்கோ ஒரு இடத்திலே காம பாம்பு சொல்லப்படும். அஷ்ஹதன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹதன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். பல இடங்களிலே காமத்தில் சொல்லப்படும். அதற்கும் மேலாக எந்த நேரத்தில் யாராவது தொழுது கொண்டே இருப்பார்கள். அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹதன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அதன் பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது. எங்கோ ஒருவர் தொழுது கொண்டே இருப்பார்கள், எங்கோ இடத்தை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள்.
அதற்கும் ஒரு படி மேலே சென்றால், சவுதி அரேபியாவிலே சென்றால் யார் பேர் என்னன்னு தெரியாது, எல்லாம் கூப்பிடுறது யா முஹம்மது, யா முஹம்மது என்று தான் கூப்பிடுவார்கள். அவர் பெயர் என்னன்னு தெரியாது, யா முஹம்மது என்று சொல்லுவார். எல்லோரையும் பொதுப்படையாக யா முஹம்மது என்று சொல்லும்போது எத்தனை முறை முஹம்மது பெயர் சொல்ல முடியாது. அது சொல்லக்கூடிய நபருக்காக இருந்தாலும் கூட மொழியக்கூடிய வார்த்தை முஹம்மது என்ற வார்த்தை. உலக அளவிலே இஸ்லாமிய சமுதாயத்திலே முஹம்மது என்ற பெயர் அதிகமாக வைக்கப்படுகிறது. ஆக எந்த விதத்தில் பார்த்தாலும் சரி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை உலக அளவிலே ஒரு நொடி பொழுது கூட மொழியாமல் இருக்காத அளவிற்கு அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை உயர்த்தி வைத்திருக்கின்றார். அவருடைய உம்மத்தை பிறந்தக்கூடிய நாம் எவ்வளவு சந்தோஷமாக தலை நிமிர்ந்து வாழக்கூடிய, தலை நிமிர்ந்து நடக்கூடிய அளவிற்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். உம்மத்தை முஹம்மதியாக சொல்லக்கூடியவனாக. ஆம், நமக்கு கிடைத்திருக்கின்ற பாக்கியத்தை நாம் எவ்வாறு பதிலளிக்க வேண்டும், நாம் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்று பார்க்க வேண்டும். நாம் அதிகமாக ஸலவாத்துகள் சொல்ல வேண்டும். இதான் நாம் செய்யக்கூடிய கடமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், நம்மால் முடிந்த அளவு அதிக அதிகமாக ஸலவாத்துகள் ஓத வேண்டும். ஆம், ஸலவாத் சொல்லுவதற்கு ஒழு செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. பள்ளியிலே உட்கார்ந்து வந்து உட்கார்ந்தா ஒரு ஸலவாத் சொல்ல வேண்டும் அவசியம் அல்ல. நம்முடைய வேலையை பார்த்துக் கொண்டு, வியாபாரத்தை பார்த்துக் கொண்டு, வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது எந்த நிலையிலும் சரி ஒழு இல்லாமல் கூட ஸலவாத் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் ஸலவாத்தை அதிக அதிகமாக சொல்லுவது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று ஸலவாத்து சொல்வார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அதன் மேலாக நமக்கு அது எவ்வளவு நன்மை எடுத்து தர யோசித்து பார்க்க வேண்டும். நாம் மரணித்து விட்டால் மண்ணறையிலே அடக்கப்படுகிறது. சில காலங்களிலே நம்முடைய எலும்பு எலும்புகள் எல்லாம் மண்ணோட மண்ணா மக்கி விடுகின்றது. ஆனால் நபிமார்கள் உடலை அல்லாஹ் தஆலா மண்ணுக்கு ஹராமாக்கி வைத்திருக்கின்றான். நபிமார்கள் உடலை அல்லாஹ் தஆலா மண்ணுக்கு ஹராமாக்கி வைத்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் சொல்லக்கூடிய ஸலவாத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. உடனே நபி அவர்கள் பதிலளிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பதிலளிக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய கிருபை என்று யோசித்து பாருங்கள். எனவே நாம் அதிக அதிகமாக இந்த மாதத்தில் மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த மாதத்தில் மட்டுமல்ல, சதா காலம் எப்போதும் நிரந்தரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்வது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாம் ஏற்கனவே கேட்டிருப்போம், பலமுறை கேட்டிருப்போம். ரமலானிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே இருக்கும்போது ஆமீன் என்று சொன்னார் என்பதாக, யார் முன் உங்கள் பெயர் சொல்லப்பட்டு அவர் ஸலவாத் சொல்லவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள் ஆமீன் என்று.
எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நபியாக அனுப்பப்பட்டது, நாம் அவருடைய உம்மத்தாக அனுப்பப்பட்டது. எனவே அதிக அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்வதிலே எந்த அளவுக்கு நம்மால் முடியுமோ அந்த அளவுக்கு ஸலவாத்துகளை அதிகமாக ஓதி, அது நபிக்கு எந்த லாபம் கிடையாது. அதன் காரணமாக நம்முடைய கசானாவை, நம்முடைய பொக்கிஷை பொக்கிஷத்தை அதிகமாக்கி நாளைக்கு கியாமத்து நாளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத், அவருடைய பரிந்துரை கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. எனவே அதிக அதிகமாக ஸலவாத்தை சொல்லும் வகைக்கு வாய்ப்பளிப்பாங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.